மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பீளமேடு பகுதி கழகம் சார்பில் பிறந்தநாள் கொண்டாட்டம். அதிமுக கழக ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் ஆணைக்கு இணங்க அக்கட்சியின் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் தலைமையில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பீளமேடு பகுதி கழகம் சார்பில் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் தொகுதி பொருட்டாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், செயலாளர்கள், மகளிரணி செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னும் உயிரோடு இருந்திருந்தால் இந்த நாடு மிக செழிப்பான பொருளாதார நிலையை தமிழகம் உயர்ந்திருக்கும் என்பது சொல்லித்தக்க வகையிலே அவர் தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்தி காட்டினார். இந்திய நாட்டினுடைய இரும்பு பெண்மணி என்ற பெயர் பெற்ற அந்த ஒப்பற்ற தலைவர் இந்த தமிழகத்தினுடைய எந்த எதிர்கட்சியுமே தன்னை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாத அளவிற்கு இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை தந்த ஒரு ஒப்பற்ற தலைவி. அவருடைய வாரிசாகத்தான் மூன்று முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு அம்மாவை போலவே நல்ல திட்டங்களை திறந்து பெயர் எடுத்த ஒரு ஒப்பற்ற தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் மூன்று முறை அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்று பொறுப்பு கொடுத்த போதும் கூட ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் தன்னை நான் நேர்மையாகவும் அம்மாவுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் வாழ்ந்து நிகழ்கால பரதம் என்று நாட்டு மக்களால் போற்றப்படுகிற ஒரு ஒப்பற்ற தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவருடைய தலைமையேற்று நாம் வழிநடத்தி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அம்மாவினுடைய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு ஐயா செயலாற்றி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஐயா தலைமையில் நாங்கெல்லாம் ஒன்றுபட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிநடத்தினது போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த கட்சியை நூறாண்டு காலம் தமிழக மக்களுக்காக பணியாற்றும் என்று சொன்னதை போல புரட்சி தலைவி அம்மா சொன்ன வார்த்தைக்கு இணங்க நம்முடைய ஐயா அவர்கள் வெற்றி நடை ஓட்டுக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் ஐயா தலைமையில் இந்த தேர்தல் தாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்படுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொண்ட கழகத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டருடைய குரலாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திமுகவை உருவாக்கி அதற்கு ஐயா பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடத்துவதற்கு ஒத்துழைப்போம், ஒத்துழைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.